இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களும் ஆன்மீக தாள்களும் எந்த ராசிக்கு அதிரடியாக பார்க்க போகிறோன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதத்தில் 4வது மாதம் முடிந்து 5வது மாதமானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆன 5வது மாதம் மே மாதம். மே மாதம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஆங்கில மாதத்தில் 4வது மாதமான ஏப்ரல் மாதம் கடைசியாக ஒரு முக்கியமான விஷயமானது வந்தது. அது என்னன்னா, ஏப்ரலுடைய 30ஆம் தேதி சித்திரை 17ஆம் தேதி புதன்கிழமை அக்ஷய் திருதியானது வந்தது. வந்த இந்த அக்ஷய் திருதி அன்னைக்கு கிரகங்களிடையே சில யோகங்கள் உருவானது. அந்த யோகங்கள் அடுத்து மே மாதத்தில் தாக்கமாக ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்படுது. அதில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரி தாக்கம் ஏற்படும், எப்படி நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ தனுசு ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி அக்ஷய் திருதி அப்படிங்கிறது தங்கம் வாங்கிறதுக்கு உகந்த நாள். தங்கம் வாங்கிறதுக்கு உகந்த நாளை அக்ஷய் திருதி தவற விட்டாலும் அக்ஷய் திருதியுடைய சூத காலம் இந்த ஒரு வார காலத்தில் இருக்கிறதுனால இதையெல்லாம் உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் செய்தீங்கன்னா பெரிய அளவில் பலனுண்டு என்று சொல்லப்படுது. எதை செய்தால் பெரிய அளவில் பலன் இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்கு ஃபஸ்ட்டு எதையெல்லாம் செய்தால் பெரிய அளவில் பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஆன்மீக சார்ந்த விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த மே மாதம் கரெக்டாக 4ஆம் தேதிக்கு பிறகு உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய எல்லாமே உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சு பலனடைய முடியும். சித்திரை மாதத்தில் வளர்பிறை காலத்தில் வரக்கூடிய திருதி தினம் அக்ஷய திருதி தினம். அக்ஷய திருதி என்றாலே அன்றைய தினம் தங்கம் வாங்கினால் மென்மேலும் தங்கத்தின் சேர்க்கை உண்டாகும். இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் பெரும்பாலான மக்கள் இந்த தினம் நகைக்கடைகளுக்கு சென்று தங்க நகை வாங்குவதை வாடிக்கையாக வைத்திருப்பாங்க. ஸோ அக்ஷய திருதி முடிஞ்சாலும் இந்த ஒரு வார காலம் அக்ஷய திருதியாக இருக்கிற மாதிரி இருக்கிறனால தங்க நகை வாங்கலாம். ஆக்சுவலி ஜோதிட சாஸ்திரர் வல்லுநர்கள் தங்கம் வாங்குவதற்கு மிக சிறப்பாக அக்ஷய திருதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களை சொல்கிறாங்க. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ரோகிணியில் புதன்கிழமை வரக்கூடிய அந்த அக்ஷய திருதி ரொம்ப விசேஷம். இப்போ அந்த அக்ஷய திருதி வந்தது, இது ஒரு வார காலத்துக்கு இருக்குது. ஸோ அதனால் இந்த ஒரு வார காலம் தங்கம் வாங்கணுன்னா தாராளமாக வாங்கலாம். அப்புறம் ஏன் இந்த மாதிரி இந்த ஒரு வார காலம் அக்ஷய திருதி இருக்குன்னா, சூரியன், சந்திரன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் உச்சம் பெற்றிருக்கிறாங்க.
இவங்க எல்லாத்துக்கும் மேலாக தங்கத்துக்கு காரத்துவம் கொண்ட கிரகமான குரு கிரகம் உச்சம் பெற்றிருக்கு. இப்படி 4 கிரகங்கள் உச்சமாக இருக்கிறதுனால அட்சய திருதியுடைய இந்த ஒரு வார காலத்தில் தங்கம் வாங்குற மாதிரி இருக்குது. ஸோ தங்கத்துடைய சேர்க்கை நீங்கள் வாங்கினீங்கன்னா அதிகரிக்கும், பொருளாதார வளர்ச்சியும் உங்கள் ராசிக்கு உண்டாகும். இந்த ஒரு வார காலத்தில் தங்க நகை வாங்க முடியாவிட்டாலும் புனிதமான இந்த அட்சய திருதி ஒரு வார காலத்தில் கீழ்கண்டவற்றை நான் சொல்கிறத நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் சந்ததியினருக்கும் மிகுந்த நன்மைகள் ஏற்படும். என்ன செய்யணுங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. மகத்துவம் மிக்க இந்த அட்சய திருதி ஒரு வார காலகட்டத்தில் நாடெங்கும் இருக்கக்கூடிய புண்ணிய நதிகளில் ஏதேனும் ஒன்றில் நீராடக்கூடிய பாக்கியம் கிடைச்சதுன்னா அதை பண்ணுங்க. அதனால் உங்கள் பாவங்கள் அனைத்தும் நீங்கும். அப்புறம் இந்த அட்சய திருதி ஒரு வார காலத்தில் அன்னதானம் செய்வது மகத்தான பலனை தரும். ஏன்னா இந்த அட்சய திருதி காலத்தில் அன்னை பராசக்தி அன்னபூர்ணியாக சிவபெருமானுக்கு அன்னதானம் அளித்தாங்க. அதனால் நாமளும் இந்த ஒரு வாரம் அன்னதானம் அளித்தா ரொம்ப நல்லது. அப்புறம் இந்த அட்சய திருதி இந்த ஒரு வார காலகட்டத்தில் அன்னதானம் அளிக்கும் போதெல்லாம் மனசுக்குள்ள கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு செய்துக்கிட்டே இருக்கணும். அப்படி வழிபாடு செய்தால் மனதில் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். அப்புறம் இந்த ஒரு வார காலம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உணவு தானியங்கள் தானம் அளிக்கலாம். இதனால் அகால மரணம் ஏற்படுவதிலிருந்து காக்கப்படுவீங்க. அப்புறம் இந்த ஒரு வார காலகட்டத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யலாம். இதனால் குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த வறுமை நிலையானது நீங்கும். அப்புறம் இந்த ஒரு வார காலகட்டத்தில் ஏழைகள், மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்றவர்களுக்கு நீங்கள் தான தர்மங்கள் செய்யலாம். இதெல்லாம் செய்தீங்கன்னா ஏழு ஏழு தலைமுறைகளுக்கும் உங்களுக்கு புண்ணிய சேர்ப்பதாக அமையும். அப்புறம் இந்த ஒரு வார காலம் உங்களுக்கு புத்தாடைகளை வாங்கி கொடுத்து தானம் செய்ய முடியும்னா அதை பண்ணுங்க. இதை நீங்கள் செய்தீங்கன்னா நீண்ட காலமாக இருக்கக்கூடிய நோய்கள் நீங்கும். அப்புறம் கோயில்களுக்கு கூட இந்த ஒரு வாரம் கற்பூர தானம் செய்யலாம். இதெல்லாம் செய்தீங்கன்னா மறுபிறவியில் அரச வாழ்வு உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் இந்த ஒரு வாரம் தாமரைப்பூ, மல்லிகைப்பூ இந்த மாதிரி பூக்களை தானம் செய்யலாம். இதெல்லாம் செய்தீங்கன்னா மறுபிறவியில் மன்னர்களுடைய குலத்தில் பிறக்கக்கூடிய பாக்கியம் உண்டாகும். அப்புறம் இந்த ஒரு வார காலத்தில் தாளம்பூவை தானம் செய்யலாம். இது செய்தீங்கன்னா மகாவிஷ்ணுவுடைய பூரணமான அருட்கடாட்சம் கிடைக்கும். அப்புறம் இந்த ஒரு வார காலகட்டத்தில் வாசன திரவியங்கள், பாக்கு, பழங்கள் இந்த மாதிரி கூட தானம் செய்யலாம். இது வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வை கிடைக்க செய்யும். அப்புறம் இந்த ஒரு வார காலம் மோர், இளநீர், குடிநீர் போன்றவற்றை தானம் செய்யலாம். இது செய்தீங்கன்னா முன்ஜென்ம பாவங்கள் நீங்கி வாழ்வில் சிறப்பான முன்னேற்றம் காண முடியும். ஸோ இந்த மாதிரி இந்த ஒரு வார காலகட்டத்தில் அட்சய திருதியுடைய இது இருக்கிறதுனால நான் சொன்ன தான தர்மங்கள்லாம் செய்து பயன்பெறலாம். ஆக்சுவலி இந்த ஒரு வார காலகட்டத்தில் சிறிதளவு வெள்ளி வாங்க முடியும்னா வெளியில் ஏதாவது பொருட்கள் வாங்குங்க.
அதனால் நவக்கிரகங்களில் சந்திர பகவானுடைய அருள் கிடைக்கும். இதனால் சரும நோய்கள், மனக்குழப்பம், நிம்மதியின்மை போன்றவை நீங்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு வார காலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வெள்ளி பொருட்கள் வாங்க முடிஞ்சதுன்னா ஏதாவது ஒரு நாள் வாங்கி பயன்பெறுங்க. இப்போ நான் சொன்னது எதுவுமே உங்களுக்கு பண்ண முடியலன்னா இந்த ஒரு வார காலத்தில் ஏதாவது ஒரு நாள் 11 ஏழைகளை சூஸ் பண்ணி அவங்களுக்கு தயிர் சாதம் வந்து அன்னதானமாக அளிங்க. இதை ஒன்று பண்ணிங்கன்னா உங்களுடைய 11 தலைமுறைகள் உணவிற்கு கஷ்டப்படக்கூடிய நிலை ஏற்படாமல் காக்கும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இந்த ஒரு வாரத்தில் வந்து நான் சொன்னதை ஏதாவது ஒன்று பண்ணி உங்களோட ராசிக்கு நல்ல வாழ்க்கையை வந்து பெற மாதிரி பார்த்துக்குங்க. இதுதாங்க மெயினாக ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் வந்து கிடைக்க போகுதுங்கிறத சொல்ல போகிறேன். எதையும் திட்டமிட்டு செயலாற்றி வெற்றி காணக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு 6வது இடத்துல பரிவர்த்தனை யோகம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. உச்சம் பெற்ற சுக்கிரனோடு புதன் இணைகிறாரு. இது புத சுக்கிர யோகமாக வருது, பரிவர்த்தனை யோகமாகவும் வருது. அதனால் நினைத்தது இனி நடக்கும். நிதி பற்றாக்குறை உங்களுக்கு அகலும். அனைத்து முயற்சிகளும் வெற்றியானது கிடைக்கும். ஆதாயம் தரக்கூடிய தாள்கள் அதிகம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகங்களுடைய பரிவர்த்தனை அவ்வளவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நினச்சது வந்து நடக்கிறதுக்கு நல்லதில்லை என்று மற்ற கிரகங்கள் இருந்தாலும் நீங்கள் உழைத்தாலும் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். திடீர் திடீரென மாற்றங்கள் வரும். அது மட்டும் கொஞ்சம் மனக்கவலையை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் உள்ள கூட்டாளிகள் விலகுவதாக சொல்லி அச்சுறுத்துவாங்க. அதனால் வியாபாரத்தில் கூட்டாளிகள் வகையில் கவனமாக இருக்கணும். புதிய வழக்குகள்லாம் வந்த வண்ணமாகவே இருக்கும். எதிரிகளுடைய பலம் கூடும். இந்த நேரத்தில் எதை செய்தாலும் யோசித்து செய்வது ஒரு பக்கம் நல்லது. அப்புறம் சில இடையூறுகள் முன்னேற்ற பாதையில் வரலாம். இருப்பினும் அந்த இடையூறுகள் வரும்போது தைரியமும் தன்னம்பிக்கையும் வந்து இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா அதை முறியடித்து வெற்றியானது நீங்கள் காண முடியும். உத்தியோக மாற்றம் உறுதியாகி மனக்குழப்பத்தை அகற்றும். அந்த மனக்குழப்பத்தை அகற்றும் போது, அந்த மனக்குழப்பம் அகலும் போது உத்தியோக மாற்றத்தை ஏற்றுக்குங்க. அரசு வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு அது கைகூடும். அப்புறம் பூர்வீக சொத்துக்களை பிரித்து கொள்வதில் இருந்த தகராறுகள் அகலும். அப்புறம் தொழில் மாற்ற சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். பழைய வாகனங்கள் கொடுத்து விட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி செய்தீங்கன்னா கைகூடும். பொருளாதாரத்தில் இருந்த தேக்க நிலை மாறும். பாகிஸ்தானத்தில் கேது சஞ்சரிக்கிறதுனால சகல பாக்கியங்களும் வழங்குவார். ஸோ மொத்தத்தில் இந்த டைம் உங்களுக்கு கொஞ்சம் ஏதுவாக மாதிரி இருக்கும். அதாவது உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அட் the same time பாதகமாகவும் இருக்கும். அதனால் நான் என்ன சொன்னனோ அதை தெரிஞ்சிருப்பீங்கள்ல, அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மாட்டேன் அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.